Hi friends, என்னோட வெற்றிலை தீப வழிபாட்டை பத்தி நம்ம இந்த வீடியோல ஃபுல் டீட்டெயிலா வந்து பார்க்கலாம் வாங்க. இந்த வெற்றிலை தீபம் வந்து என்ன டைமிங்ல, எந்த நேரத்துல வந்து ஏத்தணும், பிளஸ் எந்த நாள்ல ஏத்தணும், எத்தனை நாள் வந்து ஏத்தணும், எப்படி ஏத்தணும், எத்தனை தீபம் வந்து ஏத்தணும், எந்த திசையில ஏத்தணும், பிளஸ் இந்த வெற்றிலை தீபம் நம்ம ஏற்றனால என்ன பலன்கள் நமக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோல நான் ஃபுல்லா வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க, உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதனால நிறைய பலன்கள் வந்து எனக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கறனால இந்த வீடியோல நான் உங்களுக்கு வந்து டீட்டெயிலா நான் பண்ணிக்கிறேன். என்ன டைமிங்ல வந்து ஏத்தணும்னு பாத்தீங்கன்னா செவ்வாய் அண்டு வெள்ளிக்கிழமையில காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்னு டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த நேரத்துல ஏதாவது ஒரு நேரத்துல நீங்க வந்து இந்த தீபத்தை ஏத்தலாம். அடுத்து எந்த நாள்ல வந்து ஏத்தணும்னு பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அண்டு வெள்ளிக்கிழமையில நான் சொன்ன அந்த மூணு டைமிங்ல ஏதாவது ஒரு டைமிங்ல ஏத்தி. எத்தனை நாள் ஏத்தணும்னு பாத்தீங்கன்னா ஆறு நாள், ஒன்பது நாள், இல்ல இருபத்தி ஒரு நாள், இல்ல ஒரு மண்டலம்னு சொல்லுவாங்க, அதாவது நாற்பத்தி எட்டு நாள். இப்படி வந்து நீங்க ஒரு வேண்டுதல் வச்சு இந்த வெற்றிலை தீபத்தை இந்த நாட்கள்ல நீங்க வந்து ஏத்திட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களோட வேண்டுதல் நிறைவேறுங்க. எப்படி ஏத்தணும்னு பாத்தீங்கன்னா ஆறு வெற்றிலை வந்து எடுத்துக்கோங்க. அதோட காம்பு பகுதியை வந்து கிள்ளிடுங்க. கிள்ளிட்டு அந்த ஆறு வெற்றிலையும் தண்ணியில லேசா வந்து அலசிட்டு இந்த இதுல வந்து சென்டர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அகல் விளக்கு வந்து வச்சு இந்த தீபத்தை வந்து ஏத்தணும். நெய் தீபம் போடுறது ரொம்பவே வந்து சிறப்பு. இல்லைன்னா எண்ணெய் ஊத்தி திரி போட்டு நீங்க இந்த தீபத்தை வந்து ஏத்தலாம். எத்தனை தீபம் வந்து ஏத்தணும்னு பாத்தீங்கன்னா சென்டர்ல ஒரு அகல் மட்டும் வச்சு ஒரே ஒரு அகல் விளக்கு வந்து ஏத்தலாம், சுத்தி ஆறு வெத்தலை வந்து வச்சு. இல்ல அப்படின்னா நம்ம சக்கோணம் போட்டுதான் அந்த தீபம் வந்து ஏத்தணும். நல்லா சக்கோணம் போட்டுட்டு ஆறு வெற்றிலையும் வந்துட்டு வச்சுட்டு ஆறு தீபமாவும் நம்ம வந்து இந்த தீபத்தை வந்து ஏத்தலாம். அடுத்து எந்த திசை நோக்கி ஏத்தணும்னு பாத்தீங்கன்னா கிழக்கு திசை அல்லது வடக்கு திசை பார்த்து இந்த தீபத்தை வந்து நம்ம ஏத்தலாம். இந்த தீபம் ஏத்துறனால நமக்கு வந்து என்ன பலன்கள் வந்து கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா நம்ம குறிப்பிட்ட வேண்டுதல் நம்ம ஏதாவது வச்சு இந்த தீபத்தை வந்து ஏத்துறோம் அப்படின்னா கண்டிப்பா அந்த வேண்டுதல் வந்து நமக்கு நடக்கும். பிளஸ் வாஸ்து பிரச்சனை ஏதாவது நம்ம வீட்டுல வந்து இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அந்த வாஸ்து பிரச்சனை சரியாகும். வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க பிளஸ் சொந்த வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் கண்டிப்பா இந்த தீபத்தை ஏத்துங்க. உங்களோட வேண்டுதலும் கண்டிப்பா நடக்குங்க. கடன் சுமை கண்டிப்பா குறையும். பணம் வரவு அதிகமே அதிகமான வருமானம் இல்லை அப்படின்னு நினைச்சு கவலைப்படுறவங்க இந்த தீபத்தை கண்டிப்பா நாற்பத்தி எட்டு, அதாவது ஒரு மண்டலம் இந்த தீபத்தை ஏத்தி வழிபடுங்க. கண்டிப்பா உங்களோட பண வரவு வந்து அதிகரிக்கும். தொழில்ல வளர்ச்சி அடையணும்னா அந்த வேண்டுதல் வச்சு இந்த தீபத்தை ஏத்துங்க.
நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே இந்த வெற்றிலை தீபம் வந்து ஒரு பவர்ஃபுல்ங்க. ஸோ அதனால நீங்க இந்த வெற்றிலை தீபத்தை நிலம் ஏதாவது வாங்கணும்னு நினைக்கிறீங்க, விற்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த தீபத்தை வந்து ஏத்தி உங்களோட வேண்டுதலை வந்து சாமி கிட்ட வைங்க. தடங்கல்கள், அதாவது இடம் வாங்கணும்னு நினைக்கிறேன், வீடு வாங்கணும்னு நினைக்கிறேன், ஆனா தடங்கள் வந்துட்டே இருக்கு அப்படின்னா இந்த தீபத்தை வந்து ஏத்துங்க. கண்டிப்பா அந்த தடங்கல்கள் எல்லாமே வந்து தகர்த்த தகர்த்தெறியப்பட்டு உங்களோட வேண்டுதல்கள் வந்து நிறைவேறுங்க. ஸோ இந்த இந்த மாதிரி நிறைய நல்ல பலன்கள் வந்து இந்த தீபம் ஏற்றதுனால நமக்கு வந்து கிடைக்கும். அதனால நம்பிக்கையோட நீங்க இந்த தீபத்தை வந்து ஏத்துங்க. கண்டிப்பா நீங்க நினைச்சது வந்து நடக்குங்க, கேட்டது வந்து கிடைக்கும். இந்த வெற்றிலை தீபம் வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கும் முருகப்பெருமானுக்கும் ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. இது செவ்வாய்க்கிழமையில ஏத்துறது முருகப்பெருமானுக்கு சிறந்தது, வெள்ளிக்கிழமையில ஏத்துறது மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப சிறந்ததுங்க. இது இந்த தீபம் ஏத்துறதுனால நம்ம கேட்டது வந்து கண்டிப்பா கிடைக்கும். நம்ம வேண்டுதல் வந்து கடவுள்கிட்ட நேரடியாக கொண்டு போய் சேர்க்கும் இந்த வெற்றிலை தீபம். நம்ம வீட்டுக்குள்ள தெய்வங்களை வந்து அழைச்சிட்டு வர்றதுக்கு இந்த வெற்றிலை தீபம் வந்து ரொம்பவே நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்க. தீய சக்தி ஏதாவது நம்ம வீட்டுல வந்து இருக்கு, நம்ம வீட்டுல நிறைய நல்ல விஷயங்கள் நடக்காம கெட்ட விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்னா இந்த வெற்றிலை தீபத்தை நீங்க ஏற்றி பாருங்க.
கண்டிப்பா.
கண்டிப்பா உங்களோட நல்ல மாற்றத்தை நீங்களே கண்கூடா பார்க்கலாம்.